நீ எப்படி எதுக்கு ஃபோன் பண்ற?
ம்.
கரண்ட் ஆஃப் ஆகும், வரும், போகும்.
ஆ.
எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது.
ஆ.
ஒன் ஹவர் இல்லையா, இல்லை ரெண்டு மணி நேரம் இல்லையா, அப்பதான் சொல்லணும்.
நாலு முறை கா
ஏங்க நீ நாலு மணி நேரம் நாற்பது மணி நேரம் ஆகட்டுங்க, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு.
ஆ.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
சரிதாங்க.
ஏங்க வேணுமா ஒரு நிமிஷம் இருமா.
ஏய், ஏன்டா ஃபோன் பண்ணலாம்?
என்ன அப்படியே நீ உடனே இதுல போட்டா எல்லாரும் பயந்துருவாங்கன்னா நான் கேட்கல.
இப்போ நான் ஒரு மேர் சொன்னேன்ல.
ஆ இல்லை ஏன் இதுல போடுற, ஏன் மெசேஜ் இல்லையா போடுற?
ஆ. இப்போ எது நீ வந்த முதல் தப்பு.
எது நீ
ஆ. எதையும் வந்து பேசுறது முதல் தப்பு.
இது பார், நீ என்கிட்ட பேசு, அவங்ககிட்ட பேசாத, என்கிட்ட பேசு.
ஆ.
நீ வந்து இதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும்.
ஆ. ஆ.
நீ திரும்ப இது போட்டேன்னு வச்சுக்கோ, நான் டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். ம்.
என் மச்சான் எஸ் ஐ, இதே டவுன் எஸ் ஐ, உடனே உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். ம். சரி சார்.
புரியுதா?
சரிங்க சார்.
ஆ நீங்க வந்து பிலிம்லாம் காமிக்க தெருவில்.
நான் என்ன ஃபிலிம் ஆ.
ஆ இதான் காமிக்கிற என்ன, அப்படியே கரண்ட் ஆஃப் ஆகக்கூடாது, இது ஆகக்கூடாது, காற்று அடிச்சுனா மட்டை விழும், தென்னை விழும், எல்லாம் விழும்.
ஆ. ஆ.
கரண்ட் ஆஃப் ஆகும், பீஸ் போகும், ஒயர் ஷார்ட் ஆகும்.
ம்.
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லைன்னா கூட ஒரு மணி நேரம் கூட கேட்கலாம்.
சரி.
பத்து நிமிஷத்துக்கு நீ உடனே உடனே ஃபோன் பண்ற.
சரி சார். ஓகே.
இதோட நீ பேச, நான் காமிக்கிறேன்.
சரிங்க சார். Okay sir.
ஆ
Okay
என்ன இது லூச்சு மாரி நம்மளுக்கு என்ன நம்ம?
ஹவுஸ்ல உடனே அப்படியே கம்ப்ளைண்ட் இருந்தா என்ன என்ன கரண்ட் பிரச்சனை தெரியும் உங்களுக்கு.
சார். நைட்டு நேற்றுக்கு ஒம்பது மணிக்கு நீங்கள் பேச தப்பு போகல. நீங்கள் டிஎஸ்பியில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் பேசுங்க சார்.
டிஎஸ்பி இல்ல, நீ எங்க வேணாலும் பேசு.
ஆ.
நாளைக்கு உன்னை வந்து எங்க பாக்கணும் என்ன சொல்லு, நான் வரேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீயே நானும் பாத்துக்கலான்ற.
சரி சார். ஓகே.
ஆ திரும்ப கம்ப்ளைண்ட் போடுறது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நிறுத்திக்கோ.
ம். ஓகே. சரி சார். ஓகே.
ஆமா, வேற மாதிரி ஆயிடும் அப்புறம்.
சரி சார். Okay sir.
நீ எப்படி எதுக்கு ஃபோன் பண்ற?
ம்.
கரண்ட் ஆஃப் ஆகும், வரும், போகும்.
ஆ.
எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது.
ஆ.
ஒன் ஹவர் இல்லையா, இல்லை ரெண்டு மணி நேரம் இல்லையா, அப்பதான் சொல்லணும்.
நாலு முறை கா
ஏங்க நீ நாலு மணி நேரம் நாற்பது மணி நேரம் ஆகட்டுங்க, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு.
ஆ.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
சரிதாங்க.
ஏங்க வேணுமா ஒரு நிமிஷம் இருமா.
ஏய், ஏன்டா ஃபோன் பண்ணலாம்?
என்ன அப்படியே நீ உடனே இதுல போட்டா எல்லாரும் பயந்துருவாங்கன்னா நான் கேட்கல.
இப்போ நான் ஒரு மேர் சொன்னேன்ல.
ஆ இல்லை ஏன் இதுல போடுற, ஏன் மெசேஜ் இல்லையா போடுற?
ஆ. இப்போ எது நீ வந்த முதல் தப்பு.
எது நீ
ஆ. எதையும் வந்து பேசுறது முதல் தப்பு.
இது பார், நீ என்கிட்ட பேசு, அவங்ககிட்ட பேசாத, என்கிட்ட பேசு.
ஆ.
நீ வந்து இதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும்.
ஆ.
நீ திரும்ப இது போட்டேன்னு வச்சுக்கோ, நான் டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். ம்.
என் மச்சான் எஸ் ஐ, இதே டவுன் எஸ் ஐ, உடனே உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம். ம். சரி சார்.
புரியுதா?
சரிங்க சார்.
ஆ நீங்க வந்து பிலிம்லாம் காமிக்க தெருவில்.
நான் என்ன ஃபிலிம் ஆ.
ஆ இதான் காமிக்கிற என்ன, அப்படியே கரண்ட் ஆஃப் ஆகக்கூடாது, இது ஆகக்கூடாது, காற்று அடிச்சுனா மட்டை விழும், தென்னை விழும், எல்லாம் விழும்.
ஆ. ஆ.
கரண்ட் ஆஃப் ஆகும், பீஸ் போகும், ஒயர் ஷார்ட் ஆகும்.
ம்.
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லைன்னா கூட ஒரு மணி நேரம் கூட கேட்கலாம்.
சரி.
பத்து நிமிஷத்துக்கு நீ உடனே உடனே ஃபோன் பண்ற.
சரி சார். ஓகே.
இதோட நீ பேச, நான் காமிக்கிறேன்.
சரிங்க சார். Okay sir.
ஆ
Okay
என்ன இது லூச்சு மாரி நம்மளுக்கு என்ன நம்ம?
ஹவுஸ்ல உடனே அப்படியே கம்ப்ளைண்ட் இருந்தா என்ன என்ன கரண்ட் பிரச்சனை தெரியும் உங்களுக்கு.
சார். நைட்டு நேற்றுக்கு ஒம்பது மணிக்கு நீங்கள் பேச தப்பு போகல. நீங்கள் டிஎஸ்பியில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் பேசுங்க சார்.
டிஎஸ்பி இல்ல, நீ எங்க வேணாலும் பேசு.
ஆ.
நாளைக்கு உன்னை வந்து எங்க பாக்கணும் என்ன சொல்லு, நான் வரேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீயே நானும் பாத்துக்கலான்ற.
சரி சார். ஓகே.
ஆ திரும்ப கம்ப்ளைண்ட் போடுறது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நிறுத்திக்கோ.
ம். ஓகே. சரி சார். ஓகே.
ஆமா, வேற மாதிரி ஆயிடும் அப்புறம்.
சரி சார். Okay sir.